குன்றமொன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்தவம்மான்.
அறக்கரை வென்ற வில்லியார் வீரமே கொலோ தென்றல் வந்து தீவீசுமென் செய்கேன்.
குன்றமொன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான்.
அறக்கரை வென்ற வில்லியார் வீரமே கொலோ தென்றல் வந்து தீவீசும் என் செய்கேன்.
காரும் வார் பனி கடலும் மன்னவன் தாரும் மார்வமும் கண்டதண்டமோ.
சோறுமாமுகில் துளியினூடு வந்து ஈரவாடைதான் ஈருமென்னையே.
சங்கும் மாமையும் தளரும் மேனிமேல் திங்கள் வெங்கதிர் சீரும் என் செய்கேன்.
பொங்குவெந்திரை புணரி வண்ணனார் கொங்கலர்ந்ததார் கூவும் என்னையே.
அங்கோராய்க் குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாயுருவாகி வந்தவள்.
கொங்கனஞ்சுண்ட கோயின்மைகொலோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்றதே.
அங்கோராளரியாய் அவுணனை பங்கமா இருகூறு செய்தவன்.
மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமா கடல் புலம்புகின்றதே.
சென்றுவார் சிலை வளைத்து இலங்கையை வென்ற வில்லியார் வீரமே கொலோ.
முன்றில் பெண்ணமேல் முளரிக் கூட்டகத்து அன்றிலின் குரல் அடரும் என்னையே.
பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்டதண்டமோ.
வீவிலங்கனை வில்லியம்பு கோத்து ஆவியே இலக்காக எய்வதே.
மாலினந்துழாய் வரும் என் நெஞ்சகம் மாலினந்துழாய் வந்தென்னுள் புக.
கோலவாடையும் கொண்டு வந்ததோர் ஆலி வந்ததால் அரிது காவலே.
கெண்டையொண்கணும் துயிலும் என் நிறம் பண்டு பண்டு போலொக்கும்.
மிக்க சேறு தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே.
அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்ற மாயனை செங்கண்மாலினை.
மன்றிலாறு புகழ் மங்கை வார்க்கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லலில்லையே.
அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்ற மாயனை செங்கண்மாலினை.
மன்றிலாறு புகழ் மங்கை வார்க்கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லலில்லையே.
குன்றமெடுத்து மழை தடுத்து இளையாரொடும் மன்றில் குரவை பிணைந்தமால் என்னை மால் செய்தான்.
முன்றில் தனி நின்ற பெண்ணமேல் கிடந்தீர்கின்ற அன்றிலின் கூட்டை பிரிக்ககிற்பவர் ஆர்கொலோ.
குன்றமெடுத்து மழை தடுத்து இளையாரொடும் மன்றில் குரவை பிணைந்தமால் என்னை மால் செய்தான்.
முன்றில் தனி நின்ற பெண்ணமேல் கிடந்தீர்கின்ற அன்றிலின் கூட்டை பிரிக்ககிற்பவர் ஆர்கொலோ.
பூங்குறுந்தொசித்தானை காய்ந்து அரிமாச் செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு.
பண்பேய் முலை வாங்கியுண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடாடும் இளமையே.
மல்லொடு கஞ்சனும் துஞ்சவென்ற மணிவண்ணன் அல்லிமலர் தன் துழாய் நினைந்திருந்தேனையே.
எல்லியில் மாருதம் வந்தடும் அதுவன்றியும் கொல்ல வல்லேற்றின் மணியும் கோயின்மை செய்யுமே.
பொருந்து மாமரம் ஏழும் எய்த புனிதனார் திருந்து சேவடி என் மனத்து நினைதொறும்.
கருந்தன்மாகடல் கங்குலார்க்கும் அதுவன்றியும் வருந்தவாடவரும் இதற்கினி என் செய்கேன்.
அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடலார்ப்பதும் வளை சோர்வதும்.
பொன்னங்கலையல்குல் அன்னமென் நடைப்பூங்குடல் பின்ன மணாளர் திறத்தமாயின பின்னையே.
ஆழியும் சங்குமுடைய நங்களடிகள் தாம் பாழிமையான கனவில் நம்மைப் பகர்வித்தார்.
தோழியும் நாணமொழிய வையம் துயின்றது கோழியும் கூகின்றதில்லை கூரிருளாயிற்றே.
காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மாமணவாளர் எனக்குத்தானும் மகன் சொல்லில்.
யாமங்கள் தோரெறி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணிவண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே.
மஞ்சுருமாலிருஞ்சோலை நின்ற மணாளனார் நெஞ்சம் நிறை கொண்டு போயினார் நினைகின்றிலர்.
வெஞ்சுடர் போய் விடியாமல் எவ்விடம் புக்கதோ நஞ்சுடலம் துயின்றால் நமக்கினி நல்லதே.
காமன் கணைக்கோரிலக்கமாய் நலத்தின் மிகு பூமறு கோல நம் பெண்மை சிந்தித்திராது போய்.
தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாங்கொலோ.
வென்றிவிடையுடன் ஏழடர்த்தவடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மன் கலிகன்றி சொல்.
ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லாவினை ஒன்றும் சொல்லில் உலகிலே.
வென்றிவிடையுடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மன் கலிகன்றி சொல்.
ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லாவினை ஒன்றும் சொல்லில் உலகிலே.
மன்னிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியைப் பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறுகடல் சூழ்.
தென்னிலங்கையீடழித்த தேவர்க்கிது காணீர் என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே.
மன்னிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியைப் பொன்னிலங்கு திண்விலங்கில் வைத்து பொறுகடல் சூழ்.
தென்னிலங்கையீடழித்த தேவர்க்கிது காணீர் என் இலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே.
இருந்தான் என்னுள்ளத்து இறைவன் கரைசேர் பருந்தாள் களிற்றுக்கு அருள் செய்த
செங்கன் பெருந்தோள் நெடுமாலை பேர் பாடியாட வருந்தாது என் கொங்கை ஒளிமன்னும் அன்னே.
அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னேயுரைத்த முனிவரிவர் வந்து
பொன்னே இவளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவரென்னும் எண்ணம் அறியோமே.
அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி.
சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தார் தம்மையே.
தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையேயொக்க அருள் செய்வராதலால்.
தம்மையே நாளும் வணங்கித் தொழுதிரைஞ்சி தம்மையே பற்றா மனத்தென்றும் வைத்தோமே.
வைத்தாரடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உற்றார் ஒளி விசும்பில் ஓரடி வைத்து.
ஓரடிக்கும் எய்த்தாது மன்னென்று இமையோர் தொழுதிரைஞ்சி கைத்தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்ணனஜே.
கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்னோ கழன்ற இவையென்ன மாயங்கள்.
பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க அவன் மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே.
பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே ஆயிரம் பேரானை.
பேர் நினைந்து சூடோமே சூடுந்துடாஜலங்கள் சூடி நாம் கூடோமே கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே.
நன்னெஞ்சே நம்பெருமான் நாளும் இனிதமரும் அன்னம் சேர் கானல் அணியாலி கைதொழுது.
முன்னம் சேர்வல் வினைகள் போக முகில்வண்ணன் பொன்னன் சேர் சேவடிமேற் போதனியப் பெற்றோமே.
பெற்றாரார் ஆயிரம் பேரானை பேர் பாடப் பெற்றான் கலியனொலிசை தமிழ் மாலை.
கற்றாரோ முற்றுலகாழ்வர் இவ கேட்கலுற்றார்க்கு ஒரு துயரில்லை உலகத்தே.
பெற்றாரார் ஆயிரம் பேரானை பேர் பாடப் பெற்றான் கலியனொலிசை தமிழ் மாலை.
கற்றாரோ முற்றுலகாழ்வர் இவ கேட்கலுற்றார்க்கு ஒரு துயரில்லை உலகத்தே.
நிலையிடமெங்குமின்றி நெடுவெள்ளமும்பர் வளநாடு மூடைமையோர் தலையிடமற்றெமக்கோர் சரணில்ல என்ன அரணாவனென்னுமருளால்.
அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீன மாலை மறவாதிரஞ்சு ஜன்மனனே.
நிலையிடமெங்குமின்றி நெடுவெள்ளமும்பர் வளநாடு மூடைமையோர் தலையிடமற்றெமக்கோர் சரணில்ல என்ன அரணாவனென்னுமருளால்.
அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல்வானுரிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீனை மாலை மறவாதிரஞ்சு என் மனனே.
செருமிகு வாழையிற்ற அறவொன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணுமுடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய.
பருவரையொன்று நின்று முதுகில் பறந்து சுழலக் கிடந்து துயிலும் அருவரையன்ன தன்மையடலாமையான திருமால் நமக்கு போரரணே.
தீதரு திங்கள் பொங்கு சுடரும் வரும்பர் உலகேழினோடுமுடனே மாதிரமண் சுமந்த வடகுன்றும் நின்ற மலையாரும் ஏழு கடலும்.
பாதமருசோள் குளம்பின கமண்டலத்தின் ஒரு பாலொடுங்க வளருசேர் ஆதிமுன் ஏனமாகி அரணாயமூர்த்தியது நம்மையாளுமரசே.
தளையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்றிரண்டு தருகண் அளவெளவெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்களவிழ.
வளையுகிராளி மொயம்பின் மரபோனதாகம் மதியாது சென்றொருகிறாள் பிளவெட விட்ட குட்டமது பயமூடு பெருநீரின் மும்மை பெரிதே.
வெந்திரல் வாணன் வேள்வியிடமெய்தி அங்கோர் குரலாகி மெய்மையுணர செந்தொழில் வேதனாவின் முனியாகி வையமடிமூன்றிரந்து பெரினும்.
மந்தரமீது போகி மதி நின்றிரஞ்ச மலரோன் வணங்க வளருசேர் அந்தரமேழினூடு செலவுய்த்த பாதமது நம்மையாளுமரசே.
இருநில மன்னர் தம்மை இரு நாலு மெட்டும் ஒரு நாளும் ஒன்றுமுடனே செருநுதலூடு போகி அவராவிமங்க மழுவாளில் வென்ற திரலோன்.
பெருநிலமங்க மன்னர் மலர் மங்கை நாதர் புலமங்க கேழ்வர் புகழ்சேர் பெருநிலமுண்டு விழுந்த பெருவாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே.
இலை மலிபள்ளியெய்தீது மாயமென்ன இனமாயமான்பின் எழில் சேர் அலை மலிவேற்கணாளை அகல்விப்பதற்கு ஓருருவாயமானயமயா.
கொலைமலி செய்து வித்த கொடியோனிலங்கை பொடியாக வென்றியமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்தனங்கள் திருமால் நமக்கு போரரணே.
முன்னுலகங்களேழும் இருள் மண்டியுண்ண முதலோடு வீடு மறியாது என்னிது வந்ததென்ன இமையோர் திசைப்ப எழில் வேதமின்றி மறைய.
பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்ந்து இவ்வையம் மகிழ அன்னமதாயிருந்து அங்கர நூலுரைத்த அது நம்மையாளுமரசே.
துணைநிலை மற்ற மக்கோர் உளதென்றிராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன் கொடுத்த உறவோளதாவி உகவுண்டு வெண்ணெய் மருவி.
பனைமுலையாயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடு மோடி அடல் சேர் இணை மருதிற்று வீழ நடை கற்றதெற்றல் வினைபற்றறுக்கும் விதியே.
கொலைகெழு செம்முகத்த களிரொன்று கொன்று கொடியோனிலங்கை பொடியா சிலைகெழு செஞ்சரங்க செலவுய்த்தனங்கள் திருமாலை வேலை புடைசூழ்.
கலிகெழுமாட வீதி வயல் மங்கை மண்ணு கலிகன்றி சொன்ன பணுவல் ஒலிகெழு பாடல் பாடியுழல்கின்ற தொண்டரவர் ஆழ்வர் உம்பருலகே.
கொலைகெழு செம்முகத்த களிரொன்று கொன்று கொடியோனிலங்கை பொடியா சிலைகெழு செஞ்சரங்க செலவுய்த்தனங்கள் திருமாலை வேலை புடைசூழ்.
கலிகெழுமாட வீதி வயல் மங்கை மண்ணு கலிகன்றி சொன்ன பணுவல் ஒலிகெழு பாடல் பாடியுழல்கின்ற தொண்டரவர் ஆழ்வர் உம்பருலகே.
மானமருமென்னோக்கி வைதேவியின் துணையா கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி.
காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே.
மானமருமென்னோக்கி வைதேவியின் துணையா கானமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி.
காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே.
தந்தை தலைகழல தோன்றிப் போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காணேடி.
நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான் முகர்க்குத் தந்தைகான் எந்த பெருமான் கான் சாழலே.
ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடித் தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் காணேடி.
தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன்வயிறு இவ்வேழுலகுமுண்டும் இடமுடைத்தால் சாழலே.
அறியாதார்க்கு ஆனாயனாகிப் போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்தான் காணேடி.
உரியார் நறுவெண்ணை உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு எரிநீருலகனைத்தும் எய்தாதால் சாழலே.
வண்ணக் கருங்குழல் ஆய்ச்சியால் மொத்துண்டு கண்ணிக் குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி.
கண்ணிக் குறுங்கயிற்றால் கட்டுண்டானாகிலும் என்னற்கரியன் இமையோர்க்கும் சாழலே.
கன்றப்பறை கரங்க கண்டவர் தம் கண்களிப்ப மன்றில் மரக்கால் கூத்தாடினான் காணேடி.
மன்றில் மரக்கால் கூத்தாடினானாகிலும் என்றும் அரியன் இமையோர்க்கும் சாழலே.
கோதைவேல் ஐவர்க்காய் மண்ணகரம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் காணேடி.
தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டானாகிலும் ஓதநீர் வையகம் முன்னுண்டு உமிழ்ந்தான் சாழலே.
பார் மன்னர் மங்க படை தொட்டு வெஞ்சமத்து தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் காணேடி.
தேர் மன்னர்க்காய் அன்று தேரூர்ந்தானாகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே.
கண்டார் இறங்க கழியக் குரலுருவாய் வண்தாரான் வேள்வியில் மண்ணிறந்தான் காணேடி.
வண்தாரான் வேள்வியில் மண்ணிறந்தானாகிலும் விண்டேழுலகுக்கும் மிக்கான் கான் சாழலே.
கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி.
வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தினுள்ளே உளன்கண்டாய் சாழலே.
கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி.
வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தினுள்ளே உளன்கண்டாய் சாழலே.
மைநின்ற கருங்கடல் வாயுலகின்றி வானவரும் யாமுமெல்லாம் நெய்நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்ததோரீர்.
என்னன்று செய்தாரா ஏதிலோரு தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய்நன்றி குன்றேன் மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே.
மைநின்ற கருங்கடல் வாயுலகின்றி வானவரும் யாமுமெல்லாம் நெய்நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்ததோரீர்.
என்னன்று செய்தாரா ஏதிலோரு தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய்நன்றி குன்றேன் மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே.
நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி நிமிர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டமகப்படுத்த காலத்து.
அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமானுண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாமுளரே அவன் அருளே உலகாவதறியீர்களே.
நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றைக் கைவெண்பகட்டினுருவனையும் உள்ளிட்ட அமரரோடும்.
வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட கொற்ற போராடியான் குணம் பரவா சிறுதொண்டர் கொடியவாறே.
பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலேயான காலம் இனிக் களைகணிவர்க்கில்ல என்று உலகமேழினையும் ஊழில் வாங்கி.
முனித்தலைவன் முழங்கொழிசேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கணிக்களவத் திருவுருவத்தொருவனையே கடல் தொழுமாகல்லீர்களே.
பாராரும் காணாமே பறவை மானெடுங்கடலேயான காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது.
உள்ளத்தோராத உணர்விலீர் உணருதிரேல் உலகளந்த உம்பர் கோமான் பேராளன் பேரான பேர்களாயிரங்களுமே பேசீர்களே.
பேயிருக்கும் நெடுவெள்ளம் பெருவிசும்பின் மீதோடிப் பெருகு காலம் தாயிருக்கும் வண்ணமே உம்மைத்தன் வயிற்றிருத்தி உய்யக் கொண்டான்.
போயிருக்க மற்றிங்கோர் புது தெய்வம் கொண்டாடும் தொண்டீர் பெற்ற தாயிருக்க மனவென் நீராட்டுதிரோ மாட்டாத தகவற்றீரே.
மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றும் எல்லாம் உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட.
கண்ணாளன் கண்ணமங்க நகராளன் கடல் சூடி அவனை உள்ளத்தென்னாத மானிடத்தை என்னாத போதெல்லாம் இனியவாறே.
மரங்கிளர்ந்து கருங்கடல் நீர் உரந்துரந்து பரந்தேறி அண்டத்தப்பால் புறம் கிளர்ந்த காலத்து பொன்னுலகமேழினையும் ஊழில் வாங்கி.
அறம் கிளர்ந்த திருவயிற்றின் அகம்படையில் வைத்து உம்ம உய்யக் கொண்ட நிறங்கிளர்ந்த கருஞ்சோதி நெடுந்தகையை நினையாதாருணீசருதாமே.
அண்டத்தின் முகடழுந்த அலைமுன்னீர் திரைததும்ப ஆவா என்று தொண்டர்க்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் தானருளி.
உலகமேழும் உண்டொத்த திருவயிற்றின் அகம்படையில் வைத்து உம்ம உய்யக் கொண்ட கொண்டற்கை மணிவண்ணன் தன் குடந்த நகர் பாடியாடீர்களே.
தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமானுண்டுமெந்ததறிந்து சொன்ன.
காவலரும் பொழில் மங்கை கலிகன்று யொலிமாலை கற்றுவல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே.
தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமானுண்டுமெந்ததறிந்து சொன்ன.
காவலரும் பொழில் மங்கை கலிகன்று யொலிமாலை கற்றுவல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே.
நீள்நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலைப் பேணான் கடைந்து அமுதம் கொண்டுகந்த பெம்மானை.
பூணாரமார்வனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண் என்றும் கண்ணல்ல கண்டாமே.
நீள்நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலைப் பேணான் கடைந்து அமுதம் கொண்டுகந்த பெம்மானை.
பூணாரமார்வனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண் என்றும் கண்ணல்ல கண்டாமே.
நீழ்வான் குரலுருவாய் நின்றிரந்து மாவலிமண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை.
தோளாத மாமணியை தொண்டர்க்கினியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டாமே.
தூயானை தூயமறையானை தென்னாலிமேயானை மேவாளுயிருண்டமுதுண்டவாயானை.
மாலை வணங்கி அவன் பெருமை பேசாதார் பேச்சென்றும் பேச்சல்ல கேட்டாமே.
கூடா இரணியனை கூறுகிறால் மார்விடந்த ஓடா அடலரியை உம்பரார் கோமானை.
தோடார் நறுந்துடாய் மார்வனையார்வத்தால் பாடாதார் பாட்டென்றும் பாட்டல்ல கேட்டாமே.
மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்றிருண்ட மெய்யானை.
மெய்யமலையானை சங்கேந்தும் கையானை கைதொழா கையல்ல கண்டாமே.
கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால்.
புள்ளாய் ஓரேனமாய் புக்கிடந்தான் பொன்னடிக்கென்று உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமாக் கொள்ளோமே.
கனையார் கடலும் கருவிளையும் காயாவும் அனையானை அன்பினால் ஆர்வத்தால்.
என்றும் சுனையார் மலரிட்டு தொண்டனாய் நின்று நினையாதார் நெஞ்சென்றும் நெஞ்சல்ல கண்டாமே.
வெறியார் கருங்கூந்தல் ஆய்ச்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணை தானுகந்துண்ட சிறியானை.
செங்கனெடியானை சிந்தித்தறியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே.
தேனொடு வண்டாலும் திருமாலிருஞ்சோலை தானிடமாக் கொண்டான் தடமலர் கண்ணிக்காய்.
ஆன்விட ஏழன்றடர்த்தார்க்கு ஆளானாரல்லாதார் மானிடவரல்லரென்று என் மனத்தே வைத்தேனே.
தேனொடு வண்டாலும் திருமாலிருஞ்சோலை தானிடமாக் கொண்டான் தடமலர் கண்ணிக்காய்.
ஆன்விட ஏழன்றடர்த்தார்க்கு ஆளானாரல்லாதார் மானிடவரல்லரென்று என் மனத்தே வைத்தேனே.
மெய் நின்ற பாவமகல திருமாலை கை நின்ற ஆழியான் சூழும் கழல் சூடி.
கை நின்ற வேட்கை கலியனொலி மாலை ஐயன்றுமைந்தும் இவை பாடியாடுமினே.
மெய் நின்ற பாவமகல திருமாலை கை நின்ற ஆழியான் சூழும் கழல் சூடி.
கை நின்ற வேட்கை கலியனொலி மாலை ஐயொன்றுமைந்தும் இவை பாடியாடுமினே.
மாற்றமுள ஆகிலும் சொல்லுவன் மக்கள் தோற்றக் குழி தோற்றுவிப்பாய் கொலென்றின்னம்.
ஆற்றங்கரை வாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன் நாற்றச் சுவை ஊறு பொலியாகிய நம்பி.
மாற்றமுள ஆகிலும் சொல்லுவன் மக்கள் தோற்றக் குழி தோற்றுவிப்பாய் கொலென்றின்னம்.
ஆற்றங்கரை வாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன் நாற்றச் சுவை ஊறு பொலியாகிய நம்பி.
சீற்றமுள ஆகிலும் செப்புவன் மக்கள் தோற்றக் குழி தோற்றுவிப்பாய் கொலென்றஞ்சி.
காற்றத்திடைப்பட்ட கலவர் மணம் போல் ஆற்றத் துளங்கா நிற்பன் ஆழிவலவா.
தூங்கார் பிறவிக்கள் இன்னம் புகப் பெய்து வாங்கா என்று சிந்தித்து நான் அதற்கஞ்சி.
பாம்போடொரு கூரையிலே பயின்றாற்போல் தாங்காதுள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா.
உருவார் பிறவிக்கள் இன்னம் புகப் பெய்து திரிவா என்று சிந்தித்தி என்றதற்கஞ்சி.
இருபாடெறி கொள்ளியின் உள்ளெரும்பே போல் உருகா நிற்கும் என்னுள்ளம் ஊழி முதல்வா.
கொள்ளக் குறையாத இடும்பைக் குழியில் தள்ளிப் புகப் பெய்திகொல் என்றதற்கஞ்சி.
வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா.
படை நின்ற பைந்தாமரையோடு அணிநீலம் மடை நின்றலரும் வயலாலி மணாளா.
இடைய நெறிந்த மரமே ஒத்திராமே அடைய அருளாய் எனக்குந்தன் அருளே.
வேம்பின் புழு வேம்பன்றியுண்ணாது அடியேன் நான் பின்னும் உன்சேவடியன்றினையவேன்.
தேம்பலிலந்திங்கள் சிறவிடுத்து ஐவாய்ப் பாம்பினனை பள்ளி கொண்டாய் பரஞ்சோதி.
வேம்பின் புழு வேம்பன்றியுண்ணாது அடியேன் நான் பின்னும் உன்சேவடியன்றினையவேன்.
தேம்பலிளந்திங்கள் சிறவிடுத்து ஐவாய்ப் பாம்பினனை பள்ளி கொண்டாய் பரஞ்சோதி.
அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா துணியேனினி நின்னருளல்லதெனக்கு.
மணியே மணிமாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்குய்யும் வகை பரஞ்சோதி.
அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா துணியேனினி நின்னருளல்லதெனக்கு.
மணியே மணிமாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்குய்யும் வகை பரஞ்சோதி.
நந்தா நரகத்தழுந்தாவகை நாளுமெந்தாய் தொண்டரானவர்க்கு இன்னருள் செய்வாய்.
சந்தோகா தலைவனே தாமரை கண்ணா அந்தோ அடியேற்கு அருளாய் உன்னருளே.
நந்தா நரகத்தழுந்தாவகை நாளுமெந்தாய் தொண்டரானவர்க்கு இன்னருள் செய்வாய்.
சந்தோகா தலைவனே தாமரை கண்ணா அந்தோ அடியேற்கு அருளாய் உன்னருளே.
குன்றமெடுத்து ஆனிரை காத்தவன் தன்னை மன்றில் புகழ் மங்கைமன் கலிகன்றி சொல்.
ஒன்று நின்ற ஒன்பதும் வல்லவர் தம்மேல் என்றும் வினையாயின சாரகில்லாவே.
குன்றமெடுத்து ஆனிரை காத்தவன் தன்னை மன்றில் புகழ் மங்கைமன் கலிகன்றி சொல்.
ஒன்று நின்ற ஒன்பதும் வல்லவர் தம்மேல் என்றும் வினையாயின சாரகில்லாவே.